இந்த கிராண்ட்மா எங்கே போனாங்கன்னு தெரியலையே. கிராண்ட்மா, நான் ஊருக்கு வரேன்னு தெரியுமில்ல, வீட்டில் இருக்க வேண்டியதானே, எங்கே தான் போனேன்? சரி, ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம். Tring tring. Hello.
யார் அது கால் பண்றது?
பாட்டி, நான் தான் அவினாஷ் பேசுகிறேன்.
என்ன பண்ற அவினாஷ்? எப்ப வந்த ஊர்ல இருந்து?
உங்களுக்கு நான் வர டைம் தான் உங்களுக்கு பார்ட்டிக்கு போகணுமா?
பார்ட்டி எல்லாம் அவினாஷ், கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். அது கிராமத்துல நடக்குதா, அதனால கண்டிப்பா கலந்துக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. நான் வந்துருவேன்டா, ஒன்றும் நீ ஃபீல் பண்ணாத, நான் வந்துருவேன், ஒரு நாள்ல வந்துடுவேன்.
அதெல்லாம் தெரியாது பாட்டி, ஊருக்கு வந்தால் நீங்கள் தான் எனக்கு கம்பெனி கொடுக்குற ஒரே ஆள். நீங்கள் டக்குன்னு கிளம்பி வாங்க இப்போவே.
இல்லை அவினாஷ், கொஞ்சம் வேலையா இருக்குது, முடிச்சுட்டு டக்குன்னு நான் கிளம்பி வந்துடுவேன்.
உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் மட்டும் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் கிளம்பி வரணும்.
சரி அவினாஷ்.
நாளைக்கு மார்னிங்குள்ளே வராமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்குது எங்கிட்ட.
பேரனுக்கு எப்படியாவது நல்ல பொண்ணா பார்க்கலாம்னு நினச்சி வந்தோம். இந்த வெள்ளையம்மா வரேன்னா இன்னும் வரலையே. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தீங்களா? ஓ, பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சுமா. சரிக்கா, வாங்க சாப்பிட போகலாம். இல்லைம்மா, இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும். சரிக்கா, அப்போ நான் போய் சாப்பிட்டு வரேன். நீங்கள் கமலம் தானே? ஆமாம், நான் வந்து நீங்கள் வெள்ளையம்மாங்களா? ஆமாம் கமலம், எவ்வளோ வருஷமாச்சு உன்னை பார்த்து. போய் போய் பட்டணத்தில் செட்டில் ஆயிட்டீங்க. 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் போய். ஆமாம் வெள்ளையம்மாக்கா, உங்களை பார்த்து ரொம்ப வருஷமாச்சு. சரி, உங்கள் பேத்தியெல்லாம் எப்படி இருக்காங்க? என் பேத்தியை கரையேற்றுற மட்டும் எனக்கு நிம்மதியே இல்லைப்பா. அவளை நல்லா படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பிச்சிட்டோம்னா அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்குப்பா. ஆமாம், பேத்திக்கு அப்பாவும் அம்மாவும் இருக்காங்களா, அவங்க போய் பார்த்துக்க போகிறாங்க. பேத்தின்னு சொன்னது என் முதல் பேத்தியம்மா. அவங்க அம்மா வரையும் அவளும் ரொம்ப அடக்கமான புள்ள. உனக்கே தெரியுமல்ல, என் பையன் வந்துட்டு ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் ஒருத்திய. அவளுக்கு பிறந்த பிள்ளையோ ஒன்று. அவளை நல்லா கவனிச்சிட்டு இவளை வீட்டு வேலை வாங்கிட்டு ரொம்பவுமே இம்சப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்ன வெள்ளையம்மாக்கா, இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்ச நாள் எல்லாம் சரியா போயிட விடுங்க. சரி, உன் பேரன் எப்படி இருக்கா? அப்படி பேத்தி என்ன பண்ற? அப்படி பையன் என்ன பண்ணிட்டு இருக்கா? என் பேரன் வந்துட்டு இப்போதான் ஃபாரின்ல போய் படிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கா. உடனே கால் பண்ணிட்டா, பாட்டியை காணோம் காணோன்ட்டு. என் பேத்தி காலேஜுக்கு போயிட்டு இருக்கா, பையன் பிஸ்னஸை பார்க்கறான், மருமக பாட்டி பஃபுன்னு இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கா. என்ன பண்ணுவனோ.
சரி கமலா, எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல? ஆமாக்கா. சரி கமலா, வா வீட்டுக்கு போவோம். இல்லைக்கா, லேட் ஆயிடுச்சு. இப்போ பஸ் பிடிச்சாதான் நேரத்துலேயே வந்துட்டு பேரில் போய் பார்க்கறதுக்கு எதுவாக இருக்கும். பரவாயில்ல, வா வீட்டுக்கு. நான் என் கையால் ஒரு காஃபி தண்ணி போட்டு தரேன், குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பியாம்மா. சரிக்கா, இவ்வளோ தூரம் கேட்குறீங்களா, வாங்க போகலாம். வா கமலா, வந்து உட்காரு வா. சரி சொல்லு வெள்ளையம்மா, உன் வீட்டில் என்ன யாரையுமே காணும்? என் பேத்தி காலேஜ் விட்டு வர டைம் தான். எப்போ பார்த்தாலும் உனக்கு பேத்தி தான் முக்கியம் இல்லை வெள்ளையம்மா? அம்மா இல்லாத புள்ள நல்லபடியாக வளர்த்தி ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்குற மட்டும் எனக்கு என் பேத்தி தான். அவளை நல்லபடியாக முன்னேற்றி விட்டுட்டா எனக்கு அது போதும். சரி கமலா, உன் மருமகன் மகன் எல்லாரும் எங்க? இதோ வருவாங்க வருவாங்க. யாரு இவங்க? என் பழைய தோழிமா. இந்த கிழவிக்கு பழைய ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க போல இருக்கு. வாங்க வாங்க. சரி, ஒரு காப்பி தண்ணி போட்டு கொண்டு வாமா. அச்சச்சோ, பால் வந்து வெளியே போய் வாங்கிட்டு வரணும். உங்க பேத்தி வரட்டு, அப்புறம் போட்டுக்கலாம். சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள போய் பார்க்கறேன். நான் என் புருஷனுக்கே போட்டு தர மாட்டேன், இந்த கிழவியோட ஃப்ரெண்டுக்கு நான் போட்டு தரணுமா? என்ன வெள்ளையம்மா, மருமகன் எப்படி இருக்கா? அப்படி எல்லாம் என் தலையெழுத்தும்மா. இவதாம்மா என் ரெண்டாவது பேத்தி.
சரி பாட்டி, நான் போய் உள்ள போய் படிக்கிறேன்.
அப்பத்தா, யார் இவங்க? இவ என் பழைய சிநேகிதிமா. சும்மா கல்யாணத்துக்கு வந்தாங்களா, சரி வீட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் காஃபியை குடிச்சிட்டு போலான்னு சொல்லி நான் தான் கூட்டிட்டு வந்தேன். வாங்க பாட்டி. என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் பாட்டி. புள்ள பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கா. நம்ம பேரனுக்கு கரெக்டாக இருப்பான். பேரன் என்ன சொல்லுவான் தெரியலையே. சரி, எதா இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுட்டு ஒரு வாரத்தை அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். சரி சரி இருங்க, உடனே நான் போய் காஃபி போட்டு கொண்டு வந்துடுறேன். இல்லைம்மா, லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அட, இந்த பேத்தி வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் காஃபியை கூட சாப்பிடாம போயிடுவீங்களோ? இருங்க அப்பத்தா, நீங்களும் எனக்கு அப்பத்தா மாதிரி தான். எங்கள் அப்பத்தா எப்படியோ நீங்களும் அதே மாதிரி தான். என்ன பேச்சுக்கும் உங்களை பாட்டின்னு கூப்பிட்றேன், அவ்வளோதான். இருங்க, கொஞ்சம் பொறுங்க, நான் போய் டக்குன்னு போட்டு கொண்டு வந்துடுறேன்.
சரிம்மா, கொண்டு வா. பரவாயில்ல வெள்ளையம்மா, பேத்தியை நல்லா வளர்த்தி இருக்க, நல்ல குணமாகவும் இருக்கா. இந்த குணத்தினாலதாம்மா அவ ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. எல்லா வேலையும் உதறியில கட்டிடுறாங்க இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து. என் பையனும் எதுவும் கேட்கறது இல்லை. பாவ புள்ள, வெளியே வெளியே கை வலியோட காலேஜுக்கும் போயிட்டு வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறான்.
சரி வெள்ளையம்மா, லேட் ஆகுது, நான் கிளம்பணும்.
இந்தாங்க பாட்டி காஃபி.
காஃபி ரொம்ப நல்லா இருக்குமா. சரி, நான் குடிச்சாச்சு, கிளம்புறேம்மா. சரி வெள்ளையம்மா, நான் கிளம்புறேன். சரி கமலா, பார்த்து போயிட்டு வா. உங்கள் பரம்பரை வீடு அப்படியே கிடக்குது. இந்த பொங்கலுக்குமாவது வந்து வெள்ளை அடிச்சு சுத்தம் பண்ணிட்டு கொண்டாடிட்டு போலாம்ல. சரி வெள்ளையம்மா, பையன்கிட்ட கலந்து பேசிக்கிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். அந்த வீட்டை வேறு ரெடி பண்ணணும். சரி, பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வரோம். சரி கமலம், பார்த்து போ.
பாட்டி, எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குது, நான் போய் இப்போவே எழுதுனா தான் நைட்டு டிஃபனுக்குள்ளே முடிக்க முடியும்.
சரி வெண்ணிலா, நீ போய் உன் வேலையை பாரு.
சொல்லுங்க டேட்.
இங்க வந்து கொஞ்சம் உட்காருப்பா. அவினாஷ், எனக்கு வயசாயிட்டே போகுது. நீ கம்பெனி பொறுப்புகளை நீ ஏத்துக்கணும்ப்பா.
இல்லைப்பா, இப்போதானே நான் ஃபாரின்லேருந்து வந்தேன். கொஞ்ச நாள் ரிலாக்ஸ் பண்ணுறேனே, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கம்பெனி பொறுப்புகளை ஏற்றுக்கிறேன்ப்பா.
என்ன இது, பேரனும் அவங்க அப்பாவும் என்னத்த பேசிட்டு இருக்கானுங்க?
வாங்கம்மா.
பாட்டி, எப்போ வர சொன்ன? நீங்கள் எப்போ வந்துட்டுருக்கீங்க?
அட இல்லை பேரக்குட்டி, நான் போயிட்டு கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு ஒரு நல்ல விஷயமா தான் பேசிட்டு வந்திருக்கேன்.
என்னம்மா நல்ல விஷயம்?
இல்லை பிரசாத், பேரனுக்கு வயசாயிட்டே போகுது, நம்மளும் ஒரு கல்யாணத்தை காலகாலத்துக்கு பண்ணி வச்சிடலாம் தான்.
இந்த விஷயத்துல நான் தலையிட மாட்டேன்ப்பா. பேரனாச்சு நீங்களாச்சு.
ஏன் பாட்டி, எனக்கு என்ன வயசாயிடுச்சு? இன்னும் 4-5 வருஷம் போகட்டும். ஆ, அதுவும் இல்லாமல் கிராமத்து பிள்ளையெல்லாம் நான் கட்ட மாட்டேனப்பா. புரிய வச்சு சொல்கிறக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். ஆச்சா, நீங்கள் இதில் வந்து தலையிடாதீங்க பாட்டி.
ஏன் அவினாஷ் இப்படி சொல்ற? நல்ல பொண்ணா தெரிஞ்சது, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
போங்க பாட்டி, இதெல்லாம் வந்துட்டு நான் எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் கல்யாணத்தை பற்றி யோசிக்கணும். இப்போதைக்கு நான் அப்பாவோட பிஸ்னஸை பார்க்கணும். ஒரு 10 நாளைக்காவது என்னை ஃப்ரீயாக எடுக்க விடுங்க. எவ்வளோ ஆசை ஆசையாக உங்களோட பேச வந்தால் நீங்கள் வந்துட்டு இப்படி பண்ணுறீங்களே. என்ன இது, வந்தது வராதமா அவினாஷ் அவங்க பாட்டியை பிடிச்சி இப்படி திட்டிட்டு இருக்கா? அப்படி என்ன விஷயமா இருக்கும்?
இல்லை அவினாஷ், பொண்ணு நல்ல தகமான பொண்ணா இருந்தது, அதனால தான் பார்த்தேன்.
ஒரு கிராமத்துக்காரிய பிடிச்சி என் பையன் தலையில கட்ட பார்க்குறாங்களா? நான் விடுவேனா? ஏங்க ஆண்டி, இப்போதான் அவன் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறான். அவன்கிட்ட போய் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே. மம்மி, எனக்கு இது பாட்டிக்கு உள்ள விஷயம், நீங்கள் தலையிட வேணாம். சரி சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன், என்னமோ பேசுங்க. சீக்கிரமே இவனுக்கு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு லிஷாவை பேசி முடிக்கணும். போய் போய் ஒரு கிராமத்துக்காரியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டானா நம்மளுக்கு சிரமமால போயிடும்.
என்ன மாமி யோசிச்சுட்டே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை அவினாஷ், நான் போய் கிளம்புறேன். எனக்கே 1008 வேலை வெளியே கிடக்குது. நீங்கள் நிற்கிற கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு. என்ன பேசுறது காதில் வந்து நான் வந்து பேசினேன். சரி, நான் போய் கிளம்புறேன்.
என்னம்மா இவன் இப்படி சொல்றான்?
டேய் பிரசாந்த், கொஞ்சம் பொறுமையா இருடா, கோவப்படாத. நம்ம இந்த விஷயத்தை அப்புறம் போய் பார்த்துக்கு போ. சரி, இப்போ என்கிட்ட ஃப்ரீயாக பேசலான்னு எவ்வளோ ஆசை ஆசையாக கூப்பிட்டேன். அதுக்காக தான் இந்த பாட்டி வந்திருக்கிறேன். நீ போய் மூஞ்சி திருப்பி இப்படி நின்னா நான் என்ன என்ன பேசுறது உங்ககிட்ட?
உங்ககிட்ட ஆசையாக பேசலான்னு வந்தா நீங்கள் இந்த மாதிரி பேசுனீங்கன்னா எனக்கு கோபம் வராதா பாட்டி?
ஓகே ஓகே, நான் உன்னை பேசல அதை பற்றி. சரிப்பா, கிராமத்தில் பொங்கல் வைக்க போகணும் இந்த வருஷம். போன வருஷமும் போகல. வீடெல்லாம் தூசி போட்டு அடைஞ்சு கிடக்கு. எல்லாம் கூட்டி விட்டு நல்லா நல்லா க்ளீன் பண்ணணும். ஆளை விட்டு செஞ்சிடலாமா பிரசாந்த்?
சரிம்மா, அதை ஆளை விட்டு அங்கேயே உள்ளூர்லேயே யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டு பணத்தை மட்டும் கொடுத்துருங்க. அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வைக்கட்டும்.
சரிப்பா.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
சரி பாட்டி, நம்ம இப்போ எங்கே போகலாம் நீங்களே சொல்லுங்கள்.
சரி பேரா, நம்ம போ பார்க்குக்கு போய் சுற்றி பார்க்கலாமா?
சரி சரி பாட்டி, பார்க்க போகலாம். என்ன குழந்தைங்க போய் விளையாண்டுட்டு இருக்குங்க, ஏதாவது என்டர்டைன்மெண்ட்டாக போகலான்னு நினச்சோம்னா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே.
நானும் வயசானவன், பார்க்குக்கு போனால் கொஞ்சம் வாக்கிங் போகலாமே தான் சொல்கிறது. சரியா? நான் என்ன அதுக்கு தான் ஒரு சின்ன பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் இஷ்டத்துக்கு கூட்டிட்டு தான் சொன்னேன். நீ அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற.
பாட்டிக்கு எப்போவே தமாசு தான். போங்க பாட்டி, வேறு வேலையை பாருங்கள். சரி, நான் போய் என் ஃப்ரெண்டை போய் முதல்ல பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, போயிட்டு வா. என்னது, யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே அந்த பிள்ளைய பார்க்கலான்னு சொன்னோம்னா. இவன் முந்திரி கொட்டை மாதிரி என் பிள்ளைங்க வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்கிறான். எப்படி என்ன பண்ணுறதுன்னு புரியலையே. நல்ல புள்ள யார் வீட்டுக்கு போகுதோ அது நல்லா குடும்பத்தை பார்த்துப்பா. நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம நல்லா பார்த்துப்போம். சரி, எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையுது. நம்ம பாட்டுக்கு இருப்போம். கடவுள் என்ன மனசு வைக்கிறாதோ அதுதான் நடக்கும். சரி, உள்ள போய் வேலையை பார்ப்போம்.